ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நண்பர்களே, இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியுங்க. ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது ராசிக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை நமது ராசிக்காக நம்ம வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. வாங்க, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற தினமாக இன்றைய தினத்தை கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 2ஆம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் 11ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இது தவிர ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவானும் 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கிறார்கள். 9ஆம் இடத்துல பாகியாதிபதி செவ்வாய் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி என்பர்களுக்கு மிக மகிழ்ச்சியான வகையில உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. குறிப்பாக கவர்மெண்ட் தொடர்பான அரசு வழி முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக வெற்றிகளை பெறும். எனவே அரசு வழியில ஏதாவது சலுகைகள் அல்லது ஏதாவது ஜாபுக்காக நீ அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி முயற்சிகளை இன்னைக்கு தாராளமாக நீங்க தொடர்ந்து செய்யுங்கள். உங்களுக்கு வெற்றியாக அது முடியும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது உத்தியோகஸ்தர்கள் இந்த தினம் சுமூகமாக முடிக்க முடியுங்க. உங்க பிரச்சனைகளை ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான ஐடியாக்கள் நிறைய மனதில் உதயமாகும். புதிதாக தங்க நகைகள் அல்லது விலையுயர்ந்த ஆபரணங்கள் வாங்கணும்னு யோசிப்பீங்க. உங்க வருமானத்துல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு வருமானம் உயர்வதற்கான வழிமுறை பிறக்கும். உங்களுக்கு சேவிங்ஸ் அதன் மூலமாக அதிகரிக்குங்க. இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகும். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல புதுமையான சூழல் வியாபார ரீதியாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்கும். களிப்பு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேருங்க. தியானம் செய்வதன் மூலமாகவும் உங்களை நீங்களே அறிந்து கொள்வதன் மூலமாகவும் உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்காக, அதாவது திருமணமானவர்கள் உங்களின் குழந்தைகளின் கல்விக்காக நிறைய பணம் செலவிட வேண்டிய சூழ்நிலைகள் இன்னைக்கு ஏற்படலாங்க. அது மாதிரி செய்வது சுப செலவுகளாகவே இருக்குங்க. அதனால சில பேர் வந்து அதை சந்தோஷமா செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்காம நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்றது முக்கியங்க. குழந்தைகளின் கல்விக்காக நீங்க செலவு பிடிப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல சுப செலவுகளாக அமையும். அதை நீங்க தாராளமாக செய்யலாம். இன்றைய சொந்த பந்தங்கள் அல்லது சில மத இடங்கள், கோயில் போன்ற மத இடங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்க வந்து இன்றைய தினம் மிகச்சிறப்பான நன்மைகளை பெறணும் அப்படின்னா உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட எந்த விதமான வாக்குவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. வாக்குவாதங்கள் நீங்க அதிகமாகி கொண்டால் அதனால தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை மட்டும் தவிர்த்து விடுங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்கள் பிரிந்திருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் இப்பொழுது உங்களை தேடி வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பிரிந்தவர்கள் கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புத்தக வாசிப்பு மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல ஒரு உற்சாகம் தரக்கூடிய புத்தகங்களை படித்து இன்றைய தினம் நீங்கள் மனமகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உற்சாகம் உங்களுக்கு புத்தகங்கள் மூலமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் உங்க முதலாளி அல்லது உங்களுக்கு மேலதிகாரிகளின் அன்பிற்கு சிறப்பாக பாத்திரமாவீர்கள். மேலதிகாரிகளின் அன்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உங்களுக்கு உயரதிகாரிகள் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அது உங்களுக்கு நல்ல கெத்தை உருவாக்கி தரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தங்க நகைகள் அல்லது ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அது குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு அது இயல்பாக அதிகரிக்கும். அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இந்த தினம் நீங்க சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்குங்க. எதனால அந்த பிரச்சனை வரும்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்ய சொல்லி கட்டளை இடுவீங்க. ஸோ நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் வந்து உங்க காதலருக்கு வற்புறுத்தலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க ஆணையிட்டீங்க அப்படின்னா, சில கட்டளைகள் இட்டு அதை செய்ய சொல்லி நீங்க வற்புறுத்துனீங்க அப்படின்னா அதனால காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும். அதை நீங்க செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்க வந்து வீட்டை கிளீன் பண்ணும்போது சில முக்கியமான பொருட்கள், ஏற்கனவே தொலைந்து போன சில பொருட்களை வந்து நீங்க கிடைக்க பெறுவீங்க. ஸோ அந்த மாதிரி பழைய பொருட்கள் கிடைக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் கொள்வீங்க. மேலும் அந்த பழைய பொருட்களை கிளீன் பண்றதுல நீங்க அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் காலை நேரத்துல வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் மாலை நேரத்துல அது சமாதானமாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க மற்றவங்களுக்கு இயல்பாக உதவி செய்வீங்க. குறிப்பாக உத்தியோகஸ்தர்கள் உங்களுக்கு சக ஊழியர்களுடைய பிரச்சனைகள் வந்து உங்க பிரச்சனையா நினைச்சுக்குவீங்க. சக ஊழியர்கள் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் அதுல நீங்க முன்னுரிமை கொடுத்து அதுக்கு நீங்க உதவி செய்து சக ஊழியர்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதுவும் உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தரும். அற்புதமான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறுங்க. இருந்தாலும் வந்து வாக்குவாதங்கள் நீங்க அதிகமாக ஆகாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா காலை நேரத்துல வாக்குவாதங்கள் உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மற்றபடி இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. செலவுகள் வந்து அதிகமாகும். அது சுப செலவுகளாக உங்களுக்கு அமையறதுனால நீங்க சந்தோஷமான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகளில் தேவையான உதவிகள் கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இந்த தினம் உங்களுக்கு களிப்பான ஒரு நாளாக அமையுதுங்க. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு நாளுங்க. உங்க தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, உங்க தொழில சிறந்த முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு யோகமான தினமா இன்னைக்கு அமையறதுனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 1 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் நிறைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு முத்து முத்தான வெற்றிகளை கொண்டு வந்து தருங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசு வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள், நல்ல சலுகைகள், பதவிகள் எல்லாமே கிடைக்கும். எனவே அரசு வழி தொடர்பான முயற்சிகளை இன்னைக்கு அதிகமாக செய்யலாம். அலுவலகத்துல எந்த விதமான ப்ராப்ளம் இருந்தாலும் சரிங்க, உங்க ப்ராப்ளம் எல்லாமே இன்னைக்கு ஸ்மூத்தாக முடியக்கூடியதாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். முயற்சிக்க தவறாதீங்க. நிறைய முயற்சிகளை இன்றைய தினம் நீங்க செய்யலாம். இன்றைய தினம் ஸ்மூத்தான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு தடைக்கற்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக நீங்க இன்கம் சோர்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, வருமானம் ஈட்டக்கூடிய வழிமுறைகள் இருக்கக்கூடிய எந்த விதமான தடைகளாக இருந்தாலும் சரி இன்னைக்கு விலக்கிக் கொள்ள முடியும். அதனால உங்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் தங்க நகைகள் அல்லது விலையுயர்ந்த சில ஆபரண பொருட்கள் வாங்குவதற்கான சிந்தனைகள், ஐடியாக்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த மாதிரி பொருட்சேர்க்கை, விலையுயர்ந்த பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் தடைகள் விலகும். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல புதுமையான சூழல் அமையும். அது வியாபாரிகளுக்கு சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை நல்ல ஒற்றுமையாக மாறும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.